பொய்க்கால் குதிரை நடனம்.
வணக்கம். ஜனவரி மாதத்தின் 18ஆம் தேதிக்குரிய சனிக்கிழமை செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். இலங்கையில் இன்றைய நாளில் அதிகமாக பேசப்பட்ட ஒரு இடமாக யாழ்ப்பாணம் இருந்தது. இரண்டு காரணங்களுக்காக. ஒன்று, தெல்லிப்பழையில் இடம்பெற்ற தேசிய பொங்கல் விழா. இரண்டாவது, யாழ்ப்பாண கலாசார மண்டபம் என்று இத்தனை காலமும் அறியப்பட்ட இந்தியாவினால் இலங்கைக்கும் வடபகுதி தமிழருக்கும் ஒட்டுமொத்தமாக தமிழ் பேச மக்களுக்கும் அன்பளிப்பாக வழங்கப்பட்ட அந்த கலாசார மண்டபத்தின் பெயர் இன்று Thiruvalluvar கலாசார மையம் என்று சொல்லி மாற்றப்பட்டிருக்கிறது. அது தனிய மண்டபம் மட்டுமல்ல, ஒரு மையப்பகுதி, ஒரு முழுமையான ஒரு நிலையமாக அமைந்து தமிழுக்கும் சமூகத்துக்கும் சேவை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான இடம். இந்த இரண்டு விடயங்களும் இன்றைய நாளில் பேசப்பட்டதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. நேற்றைய நாளில் பொது வழங்கல் பயன்பாட்டு ஆணைக்குழு உறுதியளித்திருந்த மின்சார கட்டண குறைப்பு நிதி அமைச்சிடம் ஒப்படைக்கப்பட்டு நிதி அமைச்சு அதற்கு ஒப்புதல் வழங்கினால்தான் அந்த குறைப்பு இடம்பெறும் என்று மின்சார சபை அறிவித்திருந்தது. இந்த மின் கட்டண குறைப்பு தொடர்பாக வலுசக்தி அமைச்சுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டு அவர்கள் நிதி அமைச்சோடு பேசி இந்த விடயத்தை கொண்டு வருவார்கள் என்று நேற்றைய நாளில் இலங்கை மின்சார சபை தெரிவித்திருந்தது. நிதி அமைச்சராக இருப்பவர் இலங்கை ஜனாதிபதி. அவரோடு இன்னமும் இது தொடர்பாக கலந்துரையாடப்படவில்லை என்று சொல்லி தெரிகிறது. இன்றைய நாளில் எரிசக்தி வலுசக்தி அமைச்சர் இது தொடர்பாக தெரிவித்த தகவல் எங்களுக்கு காயா பழமா என்பதைத்தான் மக்கள் எதிர்பார்த்திருப்பார்கள். அதை பற்றிய விவரமான விடயங்கள் அமைச்சரின் அறிக்கையோடு கொண்டு வருகிறேன். மஸ்கெலிய பகுதியில் இடம்பெற்ற ஒரு தீ விபத்து எங்களை பொறுத்தவரையில் மிக மனவருத்தம் தரக்கூடிய ஒன்று. முற்றாக குடியிருப்புகள் எரிந்து நாசமாக இருக்கின்றன. ஆனால் நல்ல காலம் யாருக்கும் எந்த விதமான உயிர் சேதமும் ஏற்படவில்லை என்பது ஆறுதலான ஒரு விடயமாக இருக்கிறது. அதை பற்றிய செய்திகளையும் பார்க்கலாம். இதேவேளை அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாக அண்மை காலமாக மீண்டும் பேசப்பட்டு வருகிறது. அதற்கு நாங்கள் உண்மையில் நன்றி தெரிவிக்க வேண்டிய நீதி அமைச்சரிடம் அவர்தான் குறிப்பிட்டிருந்தார், அரசியல் கைதிகள் என்று யாருமே கிடையாது என்று. இப்போது அந்த அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாக தொடர்ச்சியாக வலியுறுத்தப்பட்டு போராட்டம் இடம்பெற்று வருகிறது. இந்த கையெழுத்து போராட்டம் அண்மை காலமாக ஆரம்பிக்கப்பட்டது. இந்த கையெழுத்து போராட்டம் தொடர்பாகத்தான் அவரிடம் கேட்கப்பட்ட வேளையில் அப்படி ஒரு பிரிவினரே இல்லை என்று சொல்லி அவர் தெரிவித்திருந்தார். இதற்கு கடுமையான எதிர்ப்புகள் தமிழ் சமூகத்திடமிருந்து கிளம்பி இருக்கும் சூழ்நிலையில் இப்பொழுது மீண்டும் இந்த கையெழுத்து போராட்டம் வலுப்பெற்றிருக்கிறது. மக்களால் தொடர்ச்சியாக கொண்டு செல்லப்படுகிறது. அதை பற்றிய விடயங்களையும் இன்று வரை கிடைத்த செய்திகளையும் உங்களுக்காக கொண்டு வருகிறேன். இதுவேளை மஸ்கேலியாவில் இந்த தீ விபத்து போல அன்று காலியில் இடம்பெற்ற ஒரு தீ விபத்து காரணமாக காலியின் பிரதான வீதி மூடப்பட்டிருந்தது மிக முக்கியமான ஒன்று. அதற்கு பிறகு தீயணைப்பு படைவீரர்கள் மற்றும் போலீசாரின் தலையீடு காரணமாக அதற்கு பிறகு தீ கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டுக் கொண்டிருப்பதாகவும் வீதி போக்குவரத்துக்காக திறக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. இது போன்ற பல்வேறு செய்திகள் இங்கே இருக்கின்றன. அவற்றை விரைவாக நாங்கள் பார்க்கலாம்.
யாழ்ப்பாணத்தில் தெல்லிப்பளை இன்றைய நாளில் தேசிய பொங்கல் விழா நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. இந்த தேசிய பொங்கல் விழா என்று சொல்லப்படுவது கடந்த காலங்களிலும் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக 2023ஆம் ஆண்டு இடம்பெற்ற வேளையில் அப்போது ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்க அதிலே கலந்து கொண்டிருந்தார். 2024ஆம் ஆண்டு கடந்த ஆண்டு இடம்பெற்ற பொங்கல் விழா யாராலும் மறக்க முடியாத ஒன்று. கிழக்கு மாகாணத்தில் அந்த பொங்கல் விழா அப்போதைய கிழக்கு மாகாண ஆளுநர் தலைமையில் இடம்பெற்ற வேளையில் மாபெரும் ஜல்லிக்கட்டு திருவிழா என்று சொல்லி அதுபோல பொங்கல் பானைகள் அடுக்கடுக்காக வைத்து பெரிய ஒரு கோலாகல திருவிழாவாக அது இடம்பெற்றிருந்தது. அதைத் தொடர்ந்து அந்த பொங்கல் விழா ஹட்டனில் இடம்பெற்ற வேளையில் அதே கட்சியைச் சேர்ந்த இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அப்போது அமைச்சராக இருந்தவருமான ஜீவன் தொண்டமான் ஹட்டனில் நடத்திய பொங்கல் விழாவில் நடிகைகள் கலந்து கொண்டிருந்தார்கள். கடுமையான விமர்சனங்கள் எதிர்கொண்டிருந்தது அந்த பொங்கல் விழா. இன்றைய நாளில் யாழ்ப்பாணத்திலே பொங்கல் விழா ஏற்பாடுகள் என்று நேற்றைய நாளில் ஊடகங்கள் மூலமாக தகவல்கள் வெளியான போதிலும் யார் யார் கலந்து கொள்வார்கள் என்பது உறுதியாக தெரியாத ஒன்றாக இருந்தது. கடந்த காலங்களில் ஜனாதிபதி இல்லாவிட்டால் பிரதமர் கலந்து கொள்கின்ற வழக்கம் இருந்ததன் காரணமாக இன்றைய பொங்கல் விழாவிலே ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க இல்லாவிட்டால் பிரதமர் ஹரிணி அமரசூரிய கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்டாலும் அவர்களது பங்களிப்பு இல்லாவிட்டாலும் கூட, அவர்களது பங்கேற்பு இல்லாவிட்டாலும் கூட அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் என்று பல பேர் கலந்து கொண்டிருந்தது உண்மையில் மக்களுக்கு ஓரளவு மகிழ்ச்சியை கொடுத்த ஒரு விடயமாக அமைந்தது. தெல்லிப்பழை துர்க்கை அம்மன் கோவிலில் தேசிய பொங்கல் விழா நிகழ்வு இந்த நாளில் இடம்பெற்றிருந்தது. இதிலே பௌத்த சாசன மற்றும் மத விவகார அமைச்சர் சுனில் செனவி, அந்த அமைச்சின் பிரதி அமைச்சரான கமகதர திசாநாயக்க, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், மகளிர் விவகார அமைச்சர் சாவித்ரி சரோஜா போல்ராஜ் இவர்களோடு பெருந்தோட்ட சமூக கட்டமைப்பு பிரதி அமைச்சரான சுந்தரலிங்கம் பிரதீப் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதுபோல யாழ்ப்பாண மாவட்டத்தின் தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டிருந்தார். மிக கோலாகலமான கலாசார திருவிழாவாக இடம்பெற்ற இந்த பொங்கல் திருவிழா நிகழ்விலே துர்க்கை அம்மன் ஆலயத்தின் அறங்காவலரும் சமய சொற்பொழிவாளரும் சமூக சேவையாளருமான ஆறு திருமுருகன் அவர்களும் கலந்து கொண்டிருந்தார். ஏராளமான மக்களது பங்களிப்போடு மக்களது பங்கேற்போடு பல்வேறு இந்து சமய அமைப்புகளின் ஒன்றுபட்ட ஏற்பாட்டோடு இந்த நிகழ்வு இன்றைய நாளில் மகிழ்ச்சியாக இடம்பெற்றிருந்தது. இது ஒரு பக்கம் யாழ்ப்பாணத்தை பற்றி இன்றைய நாளில் பரவலாக பேசப்பட்ட விடயங்களில் ஒன்றாக அமைந்திருந்தது. நல்ல விடயம். இப்படியான ஒருங்கமைப்புகள் கொண்ட கலாசார விடயங்களை கொண்ட விடயங்கள் நடத்தப்பட வேண்டும். அதுபோல இதிலே அமைச்சர்கள் ஆகியோரின் பங்கேற்பு தான் வடக்கையும் தெற்கையும் ஒன்றாக இணைப்பதாக ஜனாதிபதி அடிக்கடி சொல்லி வருகிறாரே, அந்த விடயங்களை ஓரளவுக்காவது ருசுப்படுத்தவும் அதை பற்றி மக்களுக்கு தெளிவுபடுத்தவும் உதவியாக இருக்கும். இன்றைய நாளில் இடம்பெற்ற இந்த தேசிய பொங்கல் விழா நிகழ்விலிருந்து ஒரு சில காட்சிகள் உங்களுக்காக.
யானை கூரையின் வெள்ளம்.
இந்த தேசிய பொங்கல் விழா உற்சவத்தின் மத்தியில் நேற்று காலமான நாடக உலகத்தின் பிதாமகர்களில் ஒருவரான குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டிருந்தது. குழந்தை ம. சண்முகலிங்கம் அவர்களது இறுதிக்கிரியைகள் வருகின்ற திங்கட்கிழமை இடம்பெறவிருக்கின்றன. இதேவேளை இன்றைய நாளில் யாழ்ப்பாணத்தில் இந்தியாவினால் வழங்கப்பட்ட இந்திய அரசு நிதியுதவியுடன் அமைக்கப்பட்ட யாழ்ப்பாண கலாசார மையம் என்று இத்தனை காலமும் அழைக்கப்பட்ட அந்த அமையத்துக்கு இன்றைய நாள் முதல் Thiruvalluvar கலாசார மையம் என்று பெயர் சூட்டப்பட்ட நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. பொய்யாமொழி புலவர் திருவள்ளுவரை கௌரவிக்கும் வகையில் குறித்த பெயர் மாற்றம் செய்யப்பட்டதாக இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகரகம் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்ற தகவலில் குறிப்பிடப்பட்டது. இந்த நிகழ்வில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா நேற்றைய நாளில் அவர் யாழ்ப்பாணத்துக்கு பயணித்து இன்றைய நாள் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருந்தார். புத்த சாசன சமய மற்றும் கலாசார அலுவலர்கள் அமைச்சரான சுனில் செனவி, கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன், வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், யாழ்ப்பாணத்துக்கான இந்திய துணை தூதர் சாய் முரளி, யாழ் மாநகர ஆணையாளர் உள்ளிட்ட பல பேர் கலந்து கொண்டிருந்தார்கள். மிக முக்கியமாக இந்த விடயத்திலே ஒன்று இந்தியாவினால் அன்பளிப்பு வழங்கப்பட்டது என்ற காரணத்தால் இதிலே யாழ்ப்பாண அடையாளம் இருக்க வேண்டும் என்று பல பேர் இங்கே கருதி இருந்தாலும் தமிழ் மொழியின் அடையாளங்களில் ஒருவராக கருதப்படுகின்ற திருவள்ளுவரின் பெயர் வைப்பது ஏற்புடையது, இல்லாவிட்டால் யாழ்ப்பாணத்தின் அடையாளத்தை வைத்திருக்கலாம் என்று சொல்வோர் பல பேர் இங்கே இருக்கின்றார்கள். இந்தியாவினால் அன்பளிப்பு வழங்கப்பட்டது என்ற அடிப்படையில் உலக பொதுமறை என்று அழைக்கப்படுகின்ற திருக்குறளை யாத்தவர் என்ற அடிப்படையில் திருவள்ளுவரின் பெயர் வைப்பது அவ்வளவு பொருத்தமற்ற விடயம் கிடையாது. அதை ஏற்றுக்கொள்ளலாம், இந்தியாவின் அன்பளிப்பு. எனவே அந்த பெயர் மாற்றமானது பெரிய அளவில் விமர்சனத்துக்கு உள்ளாகவில்லை என்று இருந்தாலும் கூட அங்கே இருந்த திரையிலே காண்பிக்கப்பட்ட இந்த Thiruvalluvar கலாசார மையம் என்று குறிப்பிடப்பட்ட அந்த பெயர் வரிசையிலே தமிழுக்கு மூன்றாவது இடம் வழங்கப்பட்டது பற்றி சமூக வலைத்தளங்களில் பல்வேறு பகிர்வுகளை கண்டேன், அதிருப்திகளை கண்டேன். ஆங்கிலத்திலேயும் சிங்களத்திலேயும் குறிப்பிட்டு மூன்றாவதாக தமிழிலே குறிப்பிடப்படுகிறது. தமிழர் அதிகமாக வாழுகின்ற இடங்களில் தமிழ் மொழிதான் முன்னிடம் பெற வேண்டும். இலங்கையை பொறுத்தவரையில் மும்மொழி கொள்கை எல்லா இடமும் இருக்கிறது. அநேகமாக சிங்கள மக்கள் சேர்ந்து வாழுகின்ற இடங்களில் நீங்கள் கவனித்து பார்த்தால் அறிவித்தல் பலகைகளில் சிங்கள பெயர் முதலாவதாக இருக்கும். தமிழ் பேசுவோர் அதிகமாக இருக்கிற பிரதேசங்களில் தமிழ் பெயர் தான், இல்லாவிட்டால் தமிழில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் தான் முதலில் இருக்கும். இதன் காரணமாகத்தான் நிறைய எதிர்ப்புகள் இந்த நாளில் வெளியிடப்பட்டாலும் ஒரு விடயத்தை நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். அங்கே தமிழ் தெரிந்தவர்கள் தான் எல்லோரும் இருக்கின்ற வேளையில் வருகின்ற விருந்தினர்களுக்காக ஆங்கிலத்திலும் சிங்களத்திலும் முதல் இரண்டு இடங்கள் வழங்கப்பட்டிருக்கலாம் என்று இங்கே சொல்லப்படுகிறது. இதை பற்றி பல்வேறு அதிருப்திகளும் ஒரு பக்கம் வெளியிடப்பட்டுக் கொண்டிருப்பதை இங்கே பார்க்கிறோம். இன்னொரு பக்கம் இத்தனை காலமும் இலங்கையில் இதுவரை காலமும் தமிழ் இரண்டாம் இடத்தில் இருந்தது, இப்பொழுது மூன்றாம் இடத்துக்கு பின் தள்ளப்பட்டது பற்றிய விமர்சனங்களையும் இங்கே அவதானிக்கிறோம். உரியவர்களின் கவனத்துக்கு இது கொண்டு செல்லப்படும் என்று நான் நம்புகிறேன். குறிப்பாக இப்படியான பெயர் பலகைகள் என்று வரும்போது அந்த பிரதேசத்தில் வாழ்கின்ற மக்களின் அமைதி, சந்தோஷம் ஆகியன மிக முக்கியமானவை. எனவே அவர்களது திருப்தி, அவர்களது கருத்துக்கள் ஆகியவற்றை எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதுதான் நான் இப்போது சொல்லக்கூடியது. இதேவேளை நேற்றைய நாளில் இலங்கைக்கான இந்திய தூதுவர் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்த வேளையில் அங்கே அவர் யாழ்ப்பாண மாவட்டத்தின் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் ஆளுநர் வேதநாயகன் அவர்களையும் சந்தித்திருந்தார். இலங்கைக்கான இந்திய தூதர் சந்தோஷ் ஜா இந்த சந்திப்பிலே வடமாகாண ஆளுநர் வேதநாயகன், அகில இலங்கை தமிழ் காங்கிரசின் நாடாளுமன்ற உறுப்பினரான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், இது தவிர யாழ்ப்பாண மாவட்ட தேசிய மக்கள் சக்தியின் 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் சந்தித்திருந்தார். டாக்டர் பவானந்த ராஜா, இளங்குமரன், அதுபோல ரஜீவன் ஆகியோரை அவர் சந்தித்திருந்தார். இது சிநேகபூர்வமாக இடம்பெற்ற ஒரு சந்திப்பும் உரையாடலும் என்று சொல்லி கருதப்படுகிறது. அதே வேளையிலே தூதுவர் இன்னும் ஒரு விடயத்தை வெளிப்படையாக சொல்லியிருக்கின்றார். சீனாவுக்கு இப்போதுதான் ஜனாதிபதி சென்று வந்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில் சீனா இன்னும் நேற்றைய நாளில் இறுதி சந்திப்பிலே ஜனாதிபதி சந்தித்திருந்த பல்வேறு தொழில் நிறுவனங்கள் மூலமாக இன்னும் $10 மில்லியன் பெறுமதியான முதலீடுகள் இலங்கையிலே இடம்பெறும் என்று தெரிவித்திருக்கின்ற இந்த சூழ்நிலையில், அதுபோல இலங்கைக்கான இறக்குமதி வருவாயாக அது வந்து சேரும் என்று சொல்லி இங்கே குறிப்பிடப்படுகின்ற இந்த சூழ்நிலையில் இந்தியா எப்போதும் நிபந்தனையற்ற உறுதியான அண்டை நாடாகவும் இலங்கையின் அனைத்து முயற்சிகளிலும் உண்மையான நட்பு கொண்ட நாடாகவும் இருக்கும் என்று சொல்லி உறுதி வழங்கியிருக்கின்றார் சந்தோஷ் ஜா. இனி வரும் காலங்களில் இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான உறவுகள் மேலும் வலுப்பெறும் என்று தான் உறுதியாக நம்புவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். தேசிய பொங்கல் விழாவில் அவர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு உரையாற்றிய போதே இந்த விடயத்தை அவர் இங்கே குறிப்பிட்டிருந்தார். இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான வரலாற்று பிணைப்புகள் ஆழமானவையும் நீடித்தவையாகவும் இருக்கிறது. உறவுகள் மொழி, இலக்கியம், மதம், கலை, கட்டடக்கலை என்று பல்வேறு விடயங்கள் தொடர்பாக இந்த உறவுகள் இருக்கும் போது இது நிபந்தனையற்ற உறுதியான அண்டை நாடாக, ஒரு நட்புறவு நாடாக இலங்கைக்கு இந்தியா இருக்கும் என்று சொல்லி அவர் உறுதி வழங்கியிருப்பது, சீனாவுடன் இந்தியா கொண்டிருக்கின்ற முருகல் விடயங்களை இலங்கையும் சீனாவை நெருங்கிய போதிலும் கூட இந்தியா அதை பொருட்படுத்தவில்லை. இந்தியா உண்மையான நண்பராக முன்னைய பொருளாதார சீரழிவு கொண்ட காலத்திலேயே இலங்கைக்கு உதவியது போல தொடர்ந்தும் உதவும் என்ற நம்பிக்கை ஒன்று இப்பொழுது உருவாகி இருக்கிறது. நல்லது.
சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் சீனாவுக்கான உத்தியோகபூர்வமான விஜயத்தை மேற்கொண்டு 4 நாட்கள் சீனாவில் பல சந்திப்புகளை நடத்தி வந்த ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க மற்றும் குழுவினர் நேற்று இரவு நாடு திரும்பியிருந்தார்கள். இந்த 4 நாள் விஜயத்தில் இலங்கை ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்கவோடு அமைச்சர்கள் விஜித ஹேரத் மற்றும் பிமல் ரத்நாயக்க ஆகியோரோடு இன்னும் பல்வேறு அரசாங்க உத்தியோகத்தர்கள் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த விஜயத்தின் போது நடத்தப்பட்ட பல்வேறு முக்கியமான பேச்சுவார்த்தைகள், செய்து கொள்ளப்பட்ட புரிந்துணர்வு உடன்படிக்கைகள் தொடர்பாக அண்மை காலத்தில் செய்திகள் வெளியிடப்பட்டிருந்தன. முக்கியமாக சீனாவின் பெரிய முதலீடாக $3.7 பில்லியன் பெறுமதியான முதலீடு ஒன்று சினோபெக் நிறுவனத்தின் மூலமாக இலங்கையிலே எரிபொருள் களஞ்சியப்படுத்தல் மற்றும் எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையமாக ஹம்பாந்தோட்டையில் அமைய இருப்பது பற்றி தெரிவித்திருந்தோம். ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க மற்றும் குழுவினர் நேற்றைய நாளில் விமான நிலையத்தில் வந்திறங்கிய காட்சியை இப்பொழுது நீங்கள் பார்க்கின்றீர்கள். ஜனாதிபதி Anura Kumara திசாநாயக்க சீன ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோர் நடத்திய சந்திப்புகளுக்கு பிறகு சீன நிறுவனங்களோடு நடத்திய சந்திப்பின் அடிப்படையில் இன்னும் பல முதலீட்டு வாய்ப்புகள் இனி வரும் காலத்தில் உருவாகலாம் என்று இன்றைய நாளும் செய்திகள் தெரிவிக்கின்றன. பொது வழங்கல் பயன்பாட்டு ஆணைக்குழு நேற்றைய நாளில் மின்சார கட்டண குறைப்பு பற்றி உறுதி வழங்கியிருந்தது. அது தொடர்ச்சியாக எங்களுக்கு கிடைக்குமா, இல்லாவிட்டால் மின்சார கட்டணமானது இப்போது நிதி அமைச்சின் அங்கீகாரம் பெற்ற பிறகுதான் இந்த 20% குறைவானது பொதுமக்கள் பயன்படுத்துகின்ற மின்சாரத்துக்கு கிடைக்கும் என்று சொல்லி கருதப்படுகிறது. அப்படியாக இருந்தால் நிதி அமைச்சு ஒரு வேளைகளில் அனுமதி வழங்காதோ என்ற கேள்வி எழுந்தது. இன்றைய நாளில் எரிசக்தி அமைச்சுக்கு இந்த விடயம் கொடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இந்த எரிசக்தி அமைச்சரான பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி இன்றைய நாளில் குறிப்பிட்ட இந்த விடயத்தை பொறுத்தவரையில் ஏற்கனவே ஊடகங்கள் மூலமாக வெளியிடப்பட்ட ஒரு தகவல் ஒன்றில் அவர் இந்த மின்சார கட்டண குறைப்பை ஏற்றுக்கொண்டு விட்டார். எனவே இதன் அடிப்படையில் இனி வரும் காலத்தில் மின்சார கட்டண குறைப்பு 20% டொமஸ்டிக் பாவனை என்று சொல்லப்படுகிற வீட்டு பாவனைகளுக்கு இருக்கும் என்று கருதப்பட்டிருந்தாலும் இன்று அவரது முழுமையான அறிக்கை ஒன்றை பார்த்தேன். இந்த அறிக்கையிலே அவர் சொல்லியிருக்கின்ற மிக முக்கியமான விடயத்தை நாங்கள் அவதானிக்க வேண்டியிருக்கிறது. அவர் குறிப்பிடுகிறார், இப்போது இந்த எரிசக்தி அமைச்சுக்கு கிடைத்திருக்கின்ற இந்த பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்த பரிந்துரைகளை தாங்கள் அவதானிப்போம், அதை கவனத்தில் கொண்டு தாங்கள் அதை பற்றி செயற்படுத்துவோம். பொதுவாக பொது மக்களுக்கு இந்த வளங்கள், பொது வளங்கள் பயன்பாட்டு ஆணைக்குழு விடுத்திருக்கின்ற இந்த பரிந்துரைகளும் மின்சார கட்டண குறைப்பும் கட்டாயமாக பொதுமக்களுக்கு தேவையானவை. எனவே இந்த பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு வழங்கியிருக்கின்ற இந்த பரிந்துரைகள் நிச்சயமாக கருத்தில் கொள்ளப்படும். படிப்படியாக மின் கட்டணத்தை குறைத்து எதிர்வரும் 3 ஆண்டுகளுக்குள் 30% மின் கட்டண குறைப்பை மேற்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிடுகிறார். இதைத்தான் முன்பும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவியேற்றவுடன் மின்சார கட்டண குறைப்பு எப்போது அது கேட்கப்பட்ட போது சொல்லப்பட்ட விடயம். அதாவது 30% குறைப்பு கிடைக்கும் எப்போது 3 வருடங்களுக்கு பிறகு. இப்போது பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு இந்த குறைப்பை பற்றி சொல்லியிருக்கிறது. அப்படி இருக்கும்போது இப்போதும் இது 3 வருடங்களில் படிப்படியாக குறைக்கப்படும் என்று சொல்லப்பட்டதும் இது கவனத்தில் கொள்ளப்படும் என்று குறிப்பிடப்பட்டதையும் பார்க்கும்போது இது அமுலுக்கு வராதோ என்ற கேள்வி எங்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது.
இதுவரைக்கும் நிதி அமைச்சின் ஒப்புதல் பெற்றுத்தான் இலங்கை மின்சார சபை இந்த விடயத்தை, இந்த குறைப்பை மேற்கொள்ளும் என்று சொல்லி குறிப்பிடப்படுகின்ற சூழ்நிலையில் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவின் பரிந்துரை தொடர்பான தீர்மானங்கள் சம்பந்தப்பட்ட அமைச்சினால் இன்னும் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படவில்லை என்பதும், நிதி அமைச்சின் அங்கீகாரம் எப்போது கிடைக்கும் என்பது பற்றி தெளிவான தகவல்கள் சொல்லப்படவில்லை என்பதையும் நாங்கள் உன்னிப்பாக அவதானிக்க வேண்டியிருக்கிறது என்பது உறுதி. இலங்கை சிறைகளில் வாடுகின்ற தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை தொடர்பாக நீண்ட காலமாக போராட்டங்கள் இடம்பெற்று வருகின்றன. எவ்வாறு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் பற்றி அந்த உறவுகள் போராட்டம் நடத்தி வருகின்றார்களோ அதே போல அரசியல் கைதிகளாக தடுத்து வைக்கப்பட்டிருப்போர், போதிய வழக்கு விசாரணைகள் இல்லாமல் இன்னமும் தொடர்ந்து சிறை வைக்கப்பட்டிருப்போர் ஆகியோர் குறித்தும் தொடர்ச்சியாக பல்வேறு மட்டங்களில் போராட்டங்கள் இடம்பெற்று வருவதும் குரல்கள் எழுப்பப்பட்டு வருவதையும் பார்க்கிறோம். ஆனால் இது பற்றிய நடவடிக்கைகளை பொருத்தமான அரசாங்கங்கள் எடுப்பதில்லை என்ற குற்றம் எப்போதும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கும்போது அண்மையில் நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சொல்கின்றார், அரசியல் கைதிகள் வந்து யாருமே கிடையாது, பயங்கரவாத தடை சட்டத்தின் மூலமாக கைது செய்யப்பட்டோருக்கு தனித்தனி வழக்கு விசாரணைகள் இருக்கின்றன, அது சட்டம் அதிபரோடு பேசப்பட்டு பின்னர் முடிவெடுக்கப்படும். ஆனால் ஜனாதிபதி தேர்தல் பிரசாரங்களின் போது தெரிவித்த கருத்து வித்தியாசமாக இருந்தது. இதையடுத்து தொடர்ச்சியாக எதிர்ப்புகள் வெளிப்பட்டு வரும் வேளையில் இந்த கையெழுத்து வேட்டையானது கடந்த சில வாரங்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகிறது. இப்படி இருக்கும்போது இன்றும் யாழ்ப்பாணம் நெல்லியடி பொதுச்சந்தை முன்பதாக போராளிகள் நலன்புரி சங்கத்தினரால் இன்று காலை கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. போராளிகள் நலன்புரி சங்கம் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகின்ற இப்படியான இந்த விடயத்தில் கட்டாயமாக எல்லோரும் கலந்து கொண்டு கையெழுத்திட்டு இதற்கு உரம் சேர்க்க வேண்டும் என்று அவர்கள் வேண்டுகோளை முன்வைத்திருக்கின்றார்கள். நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்படுகின்ற அரசியல் கைதிகளின் விவகாரத்தில் ஆட்சிகள் மாறினாலும் கட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறாதது போல நடவடிக்கைகளை இடம்பெற்றுக் கொண்டு வருவதாக தங்களுடைய அதிருப்தியையும் எதிர்ப்பையும் வெளிப்படுத்தியிருக்கிறார்கள் இந்த அமைப்பினர். தமிழ் அரசியல் கைதிகள் தொடர்ந்து தடுத்து வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த வேதனையான விடயம் தான் இன்னமும் நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆயுத புரட்சியை நடத்திய JVP-யினருக்கு 2 முறை பொது மன்னிப்பு வழங்கப்பட்டது. எனினும் தமிழ் அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இவ்வாறானதொரு நிலை காணப்படுகிறது. அவர்கள் அரசியல் கைதிகளாக தொடர்ந்து வதைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். காரணமே இல்லாமல் கைது செய்யப்பட்ட பல பேரும் அவர்களோடு இருக்கின்றார்கள் என்று சொல்லி இப்போது போராளிகள் நலன்புரி சங்கம் இந்த வேண்டுகோளை மக்கள் மத்தியில் உருக்கமாக முன்வைத்திருக்கிறது. கையெழுத்து முழுவதும் சேர்க்கப்பட்டு ஜனாதிபதியிடம் இது ஒப்படைக்கப்பட்டு அவர்களது விடுதலை தொடர்பாக வலியுறுத்தப்படும் என்று அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். 2 நாட்களுக்கு முதல் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தின் முன்னால் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இருவர் கொல்லப்பட்டிருந்தார். அந்த இருவரது கொலை தொடர்பான பல்வேறு விடயங்கள் வரும்போது உயிலங்குளம் கிராமத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் தொடர்பாகவும் கடந்த காலங்களில் இடம்பெற்ற 2 கிராமங்களுக்கு இடையிலான வன்முறையின் விளைவாக பழி தீர்க்கும் சம்பவமாக இது இடம்பெற்றிருக்கிறது என்று போலீசார் குறிப்பிட்ட விடயத்தை பற்றி சொல்கின்றேன். இன்று போலீசார் சந்தேக நபர்கள் 2 பேரது புகைப்படங்களை வெளியிட்டு இந்த 2 பேரை கண்டுபிடிக்க உதவுமாறு குறிப்பிடுகிறார். இந்த 2 பேரும் கிட்டத்தட்ட இப்படித்தான் இருப்பார்கள் என்று சொல்லி போலீசார் வெளியிட்டுகிற புகைப்படத்தை பார்க்கும்போது இப்படிப்பட்ட உருவங்களை வைத்துக் கொண்டு எப்படி இத்தனை காலமும் போலீசார் தேடுதலில் ஈடுபட்டு வருகின்றார்கள் என்ற கேள்வி எங்களுக்கு எழுப்ப வேண்டியிருக்கிறது. இது கிட்டத்தட்ட இதே போன்ற ஒருவர் தாடி வைத்த ஒருவராகவும் இன்னொருவர் முகத்தில் தழும்புள்ள ஒருவராகவும் இருக்கலாம். ஆனால் இதை பார்க்கும்போது சிறுவர்கள் ஓவிய போட்டிகளுக்கு வரைந்து அனுப்புகின்ற சித்திரங்கள் போலத்தான் இருக்கிறது.
நாங்கள் எதிர்பார்க்கின்ற குற்றவாளிகளை கண்டறிகின்ற அவர்களது முகத்தின் தன்மையை வெளிப்படுத்துகின்ற அந்த புகைப்படங்கள் போல இந்த புகைப்படங்கள் இருப்பதில்லை என்பதுதான் இப்போது முக்கியமானது. எனவே இதை வைத்துக் கொண்டு எவ்வாறு இந்த குற்றவாளிகளை கண்டறிய போகிறோம், இல்லாவிட்டால் எவ்வாறு மக்கள் இதை அடையாளப்படுத்த போகிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. இதேவேளையிலே எங்களுக்கு கிடைத்த ஒரு சில CCTV பதிவுகளை வைத்து பார்க்கும்போது இந்த கொலை குற்றவாளிகள் சென்ற மோட்டார் சைக்கிள் ஆகியவற்றின் காணொலிகள், அவர்கள் சென்ற விதம், சென்ற பாதை போன்ற விடயங்கள் போலீசாருக்கும் இப்போது ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது பற்றிய தகவல்களை அறிந்தோர் மன்னார் தலைமை போலீஸ் அதிகாரியை தொடர்பு கொள்ளலாம். 0718591363 என்ற இலக்கத்தோடு, இல்லாவிட்டால் மன்னார் போலீஸ் நிலைய தொலைபேசி இலக்கமான 023 222 3224 என்ற தொலைபேசி இலக்கம் வழியாக இப்போது திரையிலே குறிப்பிட்டிருக்கின்ற அந்த இலக்கங்கள் வழியாக தொடர்பு கொண்டு உங்களுக்கு தெரிந்த தகவல்களை வழங்கலாம் என்று சொல்லப்படுகின்றது. இன்று மஸ்கெலியாவில் இடம்பெற்ற தீ விபத்தொன்று மிக பெரும் கவலையை அளித்திருப்பதாக தெரிகிறது. ஆனால் ஒரே ஒரு ஆறுதலான விடயம், இதில் மக்கள் யாரும் பாதிக்கப்படவில்லை, காயங்களுக்கு உள்ளாகவில்லை, உயிர் ஆபத்து எதுவும் இல்லை. ஆனால் 27 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதோடு 8 தொழிலாளர் குடியிருப்புகள் முற்றாக தீக்கிரையாகி இருக்கின்றன. அண்மை காலமாக தோட்ட தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை உரிமைகள், அவர்களுக்கான சொந்த வீடுகளை பற்றியெல்லாம் தொடர்ச்சியாக நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கு ஏன் சொந்த காணி நிலங்கள் வழங்கப்பட வேண்டும்? இந்த லயன் குடியிருப்புகள் எவ்வளவு பாதுகாப்பு இல்லாதவையாக இருக்கின்றன. கடந்த காலங்களில் ஆங்கிலேயர் அமைத்து கொடுத்த அந்த லயன் குடியிருப்புகளில் அப்படியே மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர் என்று வரும்போது அவர்களுக்கான எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. தோட்ட நிறுவனங்கள் இது பற்றி பொருட்படுத்துவதில்லை என்று பல்வேறு விடயங்கள் பேசப்பட்டு வருகின்றன. அண்மையில் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனநாயக மக்கள் முன்னணியின் தலைவருமான மனோ கணேசன் அவர்கள் இங்கிலாந்து தூதுவரை சந்தித்து பிரித்தானியாவினால் தான் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு மலையக தோட்ட தொழிலாளர்கள் கொண்டு வரப்பட்டிருந்தார்கள், அவர்கள் தலைமுறை தலைமுறையாக இன்னமும் அதே வறுமையிலும் அதே சூழ்நிலையிலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது பற்றி சொல்லப்பட்டிருந்தது. இன்று இடம்பெற்ற இந்த துயர சம்பவமானது மஸ்கெலியா மௌசாகலை பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. இது உண்மையில் வெள்ளிக்கிழமை இரவு 11:30 அளவில் இடம்பெற்ற சம்பவம். அதிகாலை வரை இந்த தீ பற்றி இருந்ததாக சொல்லப்படுகிறது. 8 தொழிலாளர் குடியிருப்புகள் முற்றாக தீக்கிரையாகியுள்ளன. இது மட்டுமில்லாமல் இந்த தீ விபத்து காரணமாக லயன் தொகுதியில் அமைந்திருந்த 8 வீடுகள் சேதமடைந்ததோடு அந்த வீடுகளில் குடியிருந்த 8 குடும்பங்களைச் சேர்ந்த 27 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். ஆண்கள் 7 பேர், பெண்கள் 5 பேர், சிறுவர்கள் 15 பேர் இதில் அடங்குகின்றனர். வீட்டில் இருந்தவர்கள் கூச்சலிட்டதை அடுத்தே அயலவர்கள் ஓடி வந்து தீயை அணைக்க முற்பட்ட போதும் தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர முடியவில்லை. பின்னர் மஸ்கெலிய போலீசார், இராணுவத்தினர், பொதுமக்கள் ஆகியோர் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர நடவடிக்கை எடுத்த நேரத்தில் 3 மணத்தியாலங்களுக்கு மேல் அவர்கள் போராடி இருந்ததாக சொல்லப்படுகிறது. பெருமளவு வீட்டு உபகரணங்கள், பெருமதியான ஆவணங்கள், தங்க நகைகள், பாடசாலை மாணவர்களின் சீருடைகள், புத்தகங்கள் ஆகியன தீக்கிரையாகி இருக்கின்றன. கஷ்டப்பட்டு அவர்கள் தங்களது கடின உழைப்பின் மூலமாக சேர்த்து வைத்த சொத்துக்கள் முழுக்க நாசமாகி இருப்பதாக அந்த மக்கள் கவலையோடு தெரிவித்திருக்கிறார்கள். இவர்கள் இப்பொழுது தற்காலிகமாக தோட்டத்தின் நூலக பகுதியில் தங்க வைக்கப்பட்டிருப்பதாக அங்கிருந்து தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இவர்களுக்கான இடை நிவாரண உதவிகளை தோட்ட நிர்வாகமும் கிராம சேவை ஊடாக இனிவரும் வழங்கி வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த தீ விபத்துக்கான காரணம் இதுவரை என்னவென்று சொல்லப்படவில்லை. அதேவேளையிலே ஹட்டன் போலீஸ் கைரேகை அடையாள பிரிவும் இப்பொழுது விசாரணைகளை முன்னெடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. மின்னொடுக்கு காரணமாக அடிக்கடி இப்படியான தோட்டப்புறங்களில் இந்த தீ விபத்துகள் ஏற்பட்டு வருவதாக சொல்லப்படுகின்ற வேளையில் தொழிலாளர் குடியிருப்புகள் அதிகமாக பாதிக்கப்பட்டு வருவதும் ஆபத்தான சூழ்நிலையில் அவர்கள் வாழ்ந்து வருவதுமாக இங்கே இருக்கிறது நிலைமை. இப்படி இருக்கும்போது இன்றைய நாளில் இரவு வேளையில் காலி பகுதியில் ஒரு பிளாஸ்டிக் தொழிற்சாலை ஒன்று தீப்பற்றி இருந்ததன் காரணமாக அந்த கடுமையான தீ காரணமாக வீதி போக்குவரத்து தடைப்பட்டிருந்தது. இன்றிரவு 8 மணி அளவில் இந்த தீ பரவ ஆரம்பித்திருப்பதாகவும் என்றாலும் கடுமையான முயற்சிகளுக்கு பிறகு 45 நிமிட போராட்டத்துக்கு பிறகு தீ கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. காலி மாநகர சபையைச் சேர்ந்த தீ அணைக்கும் படை இயந்திரங்கள் துரிதமாக விரைந்து வந்து இந்த தீயை கட்டுக்குள்ளே கொண்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. ஒரு பிளாஸ்டிக் தொழிற்சாலை தான் இவ்வாறு தீப்பற்றி எரிந்திருப்பதாக கருதப்படுகிறது. இது பற்றிய விசாரணைகளை போலீசார் இப்பொழுது மேற்கொண்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இந்த விலை குறைப்பு பற்றியெல்லாம் நாங்கள் பேசும்போது இந்த உணவு வர்த்தக அமைச்சரான வசந்த சமரசிங்க ஒரு உறுதியை மக்களுக்கு வழங்கியிருக்கின்றார். எல்லா முக்கியமான பாவனை பொருட்கள், நுகர்வு பொருட்களின் விலைகளையும் 17 வீதத்தால் அடுத்து வருகிற 3 மாதங்களுக்கு குறைக்க தாங்கள் திட்டமிட்டிருப்பதாகவும் இதை உறுதியாக செய்து மக்களுக்கு நிவாரணத்தை வழங்க முடியும் என்று தாங்கள் கருதுவதாகவும் குறிப்பிடுகின்றனர். எனவே அதிகமாக மக்களால் நுகரப்படுகின்ற பொருட்கள் 150க்கும் மேற்பட்ட சத்தோச நிறுவனங்கள் நாடு முழுவதும் இன்னும் உருவாக்கப்படும் இந்த 2025ஆம் ஆண்டு இதன் மூலமாக 1000க்கும் மேற்பட்ட சத்தோச விற்பனை நிலையங்களை நாடு முழுவதும் உருவாக்கி இருக்கலாம் தங்களால். இதன் அடிப்படையில் தாங்கள் இந்த விலைகளை கட்டுக்குள்ளே கொண்டு வருவோம் என்று அவர் உறுதி வழங்கியிருக்கிறார். இதை செய்தால் உண்மையில் மக்கள் நன்றி உடையவர்களாக இவர்களை வாழ்த்துவார்கள் கட்டாயமாக. அது பற்றிய விடயங்களை தொடர்ச்சியாக அவதானித்துக் கொண்டிருப்பார்கள் மக்கள். இதேவேளையில் இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற உப்பு அடுத்த வாரம் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்து சேரும் என்று சொல்லி தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை அரச வர்த்தக கூட்டுத்தாபனம் இதை பற்றி அறிவித்தலை சொல்லியிருக்கிறது. ஜனவரி 31ஆம் தேதிக்கு முன்னர் 30,000 மெட்ரிக் டன் உப்பை இலங்கைக்கு கொண்டு வர திட்டமிட்டிருப்பதாகவும் முந்தைய பருவமழை காலத்தில் உள்ளூர் உப்பு உற்பத்தியில் ஏற்பட்ட பாதிப்பு காரணமாக உப்பை இறக்குமதி செய்ய அரசாங்கம் முடிவு செய்திருந்தது. இதன்படி நாட்டுக்கு உப்பை இறக்குமதி செய்ய 2 இறக்குமதியாளர்களுக்கு இப்போதைக்கு அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. அடுத்த வாரம் அளவில் இந்த உப்பு வந்து சேரும். எனவே தட்டுப்பாடு இருக்காது என்பதை உறுதியாக வழங்கியிருக்கிறது. இதேவேளை இன்று ஹட்டன் கினியத்தேன பகுதியில் ஒரு உணவகம் ஒன்று இடிந்து விழுந்ததன் காரணமாக தனியார் வகுப்புகளுக்கு சென்ற மாணவர்கள் 6 பேர் காயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கிறது. கினியத்தேன நகரில் அங்கே தனியார் வகுப்புக்கு வந்த மாணவர்கள் உணவருந்த சென்ற வேளையில் திடீரென்று அடித்தளம் சரிந்ததன் காரணமாக 15 அடி கீழே விழுந்திருக்கின்றார்கள் இந்த மாணவர்கள். இந்த உணவகமானது பாதுகாப்பற்ற முறையில் நிர்மாணிக்கப்பட்டிருந்தமை காரணமாக இந்த விபத்து இடம்பெற்றதாக இப்பொழுது காவல்துறையினர் தெரிவிக்கின்றார்கள். இந்த விபத்து தொடர்பாக போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். உண்மையில் பாதுகாப்பற்ற கட்டடங்கள், அதுபோல பாதுகாப்பற்ற இப்படியான உணவகங்கள் மற்றும் வசிப்பிடங்கள் போன்றவை இருக்கும்போது அதை பற்றிய முன்கூட்டியே முறைப்பாடுகள் முன்வைக்கப்பட்டால் அதை உடனடியாக விசாரிக்க வேண்டும். விபத்துக்கள் நடக்கும் வரை காத்திருந்து அதற்கு பிறகு உரியவர்களை கைது செய்வது, இல்லாவிட்டால் இப்படி நடந்துவிட்டது, இதற்கான காரணம் முன்பு பாதுகாப்பற்ற முறையில் நடத்தப்பட்டிருந்தது, அனுமதி பெறப்படாமல் இது நடத்தப்பட்டிருந்தது என்று சொல்லப்படுவதெல்லாம் உண்மையில் அர்த்தமற்றது. இப்போது இந்த அரசாங்கம் முன்னெடுத்து வருகின்ற நல்ல முயற்சிகளாக சொல்லப்படுகின்ற கிளீன் sri lanka திட்டத்திலே இதையும் ஒரு அம்சமாக கொண்டு வர வேண்டும். பொதுமக்கள் பாதுகாப்பு என்பதற்கு மிக முக்கியமான இடம் வழங்கப்பட்டு யாரென்று பார்க்காமல் பாரபட்சம் இல்லாமல் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என்பதை இங்கே வலியுறுத்துகிறோம்.
வில்பத்து பூங்காவுக்கு விஜயம் செய்வது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருப்பதாக இன்றைய நாளில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இப்போது பருவமழை தொடர்ச்சியாக பெய்து வருவதன் காரணமாக கலா ஓயா நீர்மட்டம் அதிக அளவில் உயர்ந்திருக்கிறது. இதையடுத்து ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தில் இப்பொழுது வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டுகின்றன. 6000 கியூபிக் அடி தண்ணீர் இப்பொழுது திறந்துவிடப்பட்டிருப்பதன் காரணமாக கலா ஓயா வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதாகவும், இதன் காரணமாக இலவங்குளம் கலா ஓயா சப்பாத்து பாலம் என்று சொல்லப்படுகிற அந்த பாலத்தின் வழியாக நீர்மட்டம் அதிக மேவி ஓடிக்கொண்டிருப்பதன் காரணமாக இது வில்பத்து தேசிய பூங்காவின் பயணம் செய்வோருக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது. அந்த இடம் முழுக்க இப்பொழுது வெள்ளக்காடாக மாறியிருப்பதன் காரணமாக பயணிகள், சுற்றுலா பயணிகள் ஆகியோரது பாதுகாப்பு கருதியே இந்த அறிவித்தல் விடுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. சர்வதேச செய்திகள் இரண்டு முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. அவற்றை பார்ப்பதற்கிடையில் இந்த விபத்து ஆனது இலங்கையிலே மிக மோசமான உயிரிழப்புகளை அண்மை காலமாக தொடர்ச்சியாக வழங்கிக் கொண்டிருக்கிறது. கடந்த 5 வருடங்களில் இடம்பெற்ற உயிரிழப்புகளை பற்றி அண்மையில் கவலையோடு பதிவிட்டிருந்தேன். இப்போது பாருங்கள், இந்த புது வருடம் ஆரம்பித்து முதல் 15 நாட்களில் 65 விபத்துகள் இடம்பெற்றிருப்பதாகவும், நாடு முழுவதும் இடம்பெற்ற இந்த விபத்துகளில் 68 பேர் பலியாகி இருப்பதாகவும் போலீசாரின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு இதே காலகட்டத்தில் 99 பேர் உயிரிழந்திருந்தார். அதுபோல 2023ஆம் ஆண்டின் முதல் 15 நாட்களில் 105 பேர் வீதி விபத்துகளில் உயிரிழந்திருக்கிறார்கள் என்ற காரணத்தால் நாங்கள் இப்போது கொஞ்சம் ஆறுதல் பட்டுக் கொள்ளலாம், குறைந்திருக்கிறது என்று சொல்லி. ஆனால் இந்த வீதி விபத்துக்களை கட்டுக்குள்ளே கொண்டு வருவதும் அதை பற்றி நாங்கள் அவதானம் செலுத்த வேண்டியதும் அவசியம். எங்கள் ஒவ்வொருவரது கையிலும் இந்த பொறுப்பு இருக்கிறது. வெளிநாட்டு செய்திகளை பொறுத்தவரையில் இப்போது காசாவில் இன்று, அதாவது இந்த விடிந்திருக்கின்ற இந்த நாளானது அவர்களுக்கு நல்ல நாளாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு காசாவில் போர் நிறுத்தமானது கொண்டு வரப்படுவதற்கான முழுமையான ஏற்பாடுகள் இப்பொழுது செய்யப்படுகின்றன. 19ஆம் தேதியான இன்று இப்போது விடிந்திருக்க இந்த நாள் அமெரிக்காவின் தலையீடு, கட்டார் மற்றும் எகிப்து ஆகியவற்றின் ஏற்பாட்டோடு காசாவிலே தொடர்ச்சியாக 15 மாத காலம் நீடித்த, ஏன் நேற்று முன்தினம் கூட இஸ்ரேலினால் நடத்தப்பட்ட குண்டு தாக்குதலிலிருந்து அந்த காசா பிராந்திய மக்கள், பலஸ்தீன மக்களுக்கு நிம்மதி தரக்கூடிய ஒரு போர் நிறுத்தமாக இது அமையும் என்று கருதப்படுகிறது. டொனால்ட் ட்ரம்ப் இது குறித்து அமெரிக்கா இப்பொழுது உலக நாடுகளுக்கு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டு வருவதை உதாரணப்படுத்துகின்ற ஒரு திட்டமாக இது இருக்கும் என்று சொல்லி இப்போதைய அமெரிக்க ஜனாதிபதிக்கு தன்னுடைய நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்கிறார். அமெரிக்கா பற்றிய இன்னும் ஒரு செய்தியையும் சொல்ல வேண்டும். அமெரிக்காவிலே டிக்டாக் இப்பொழுது நிரந்தரமான தடைக்குள்ளாகிறது. அமெரிக்காவில் டிக்டாக்குக்கான அனுமதி மறுக்கப்பட்டதை அடுத்து 17 கோடிக்கும் அதிகமானோர் இந்த செயலியை இப்பொழுது பயன்படுத்தி வருகின்றார்கள். ஜோ பைடன் அரசு அண்மையில் தடை விதித்திருந்தது. அமெரிக்காவின் பல்வேறு மாநிலங்களில் இதற்கான தடை விதிக்கப்படுகின்ற வேளையில் அமெரிக்காவில் டிக்டாக்குக்கு விதிக்கப்பட்ட தடைக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் நேற்று நாளில் அமெரிக்காவின் சுப்ரீம் கோர்ட் வழங்கிய தீர்ப்பானது டிக்டாக்கின் தடையை உறுதி செய்திருக்கிறது. இதையடுத்து அமெரிக்காவில் தங்களால் தொடர்ச்சியாக செயற்பட முடியாது என்று குறிப்பிட்டு அங்கே 17 கோடிக்கும் அதிகமான அமெரிக்கர்கள் பயன்படுத்துகின்ற செயலியை தாங்கள் ஞாயிற்றுக்கிழமை முதல் தற்காலிக தடைக்குட்படுத்தி இருப்பதாக டிக்டாக் நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இது பற்றிய விவரமான விடயம், இதன் காரணமாக என்ன பாதிப்பு ஏற்படும், சமூக வலைதள பயனாளர்களுக்கு டிக்டாக்கில் காணொலிகளை பார்க்க முடியாது இருப்பதை தவிர டிக்டாக் நிறுவனத்துக்கு ஏற்பட போகின்ற பாதிப்பு, அதுபோல் ஏற்கனவே இந்தியா போன்ற பல்வேறு நாடுகள் டிக்டாக்கை தடை செய்திருக்கின்றன. அமெரிக்காவில் இப்போது கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த தடையானது டிக்டாக்கை எந்த விதமாக பாதிக்கும், இது உலக நாடுகளில் ஏற்படுத்தக்கூடிய ஏனைய சமூக வலைத்தள பாவனையாளர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய தாக்கம் பற்றி ஒரு தனியான காணொலி ஒன்றை கொண்டு வருகிறேன். இன்றைய நாளில் இந்த செய்திகள் குறித்த உங்களுடைய தகவல்கள் மற்றும் விமர்சனங்கள், கேள்விகள் ஆகியவை இருந்தால் தயவு செய்து காமெண்ட்ஸாக வழங்குங்கள். மீண்டும் நாளைய தினம் சந்திப்போம்.